வணக்கம், நான் பூந்தமல்லி பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே இருக்குது. செவன்டீன் ஃபீட் வண்டி இருக்குது, டுவெண்ட்டி ஃபீட் வண்டி இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட ஒரு ஓனர் வண்டி தாங்க. இதில் வந்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரு நாற்பது வண்டி ஒன்றாமே நீங்கள் பார்த்துடலாம். நீங்கள் எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. நம்ம நேராக வந்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் வந்தீங்கன்னா ஒரே இடத்துல நாற்பது வண்டி இதில் இருக்குது. உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வண்டி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். லோனு ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி தரேன். வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, லோ மைலேஜ் ஓனர் வண்டி தான் நம்மகிட்ட எல்லாமே. லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் இருக்குது எல்லாமே. வண்டி நல்லாயிருக்கும். B S four model, B S six model எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பத்தரை டன்னுலேருந்து பன்னெண்டரை டன் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. பதினொன்றரை டன்னு Eicher three zero one five இருக்குது. பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினஞ்சு இருக்குது. அசோக் லைனில் பதினாலு பாஞ்சு டுவெண்ட்டி ஃபீட் வண்டி இருக்குது. அதே மாதிரி பாஸில் பன்னெண்டு பதினஞ்சு இருக்குது. டாட்டாவில் டுவெல் டுவெல் இருக்குது. டாட்டாவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினாறு வண்டி இருக்குது. அதான் எல்லாம் எல்சி வண்டி இருக்குது, ட்ரக் இருக்குங்க. நம்ம வண்டி பார்க்கணுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, சென்னைக்கு வாங்க. சென்னையில் வந்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லியில் வந்துட்டு நீங்கள் இறங்கி எனக்கு கால் பண்ணால் உங்களுக்கு அட்ரஸ் சொல்கிறேன். நல்ல வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான் என்கிட்ட இருக்குது. வண்டி பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க, லோன் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher three zero one five ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி. ஆறு டயருமே அப்படியே வண்டியில் வந்த டயர் புது டயர் அப்படியே இருக்குது. ஸ்டெப்புன்னு யூஸ் பண்ணவே இல்லை. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இருபத்தி நாலு அடியில் பத்தரை டன்னு நல்லா லைன் ஓட்டலாம். எங்கே வேணாலும் பர்த்து கேப்னு இருக்குது வண்டியில். டிரைவருக்கு படுத்துக்கிட்டு வசதியாக இருக்கும். வண்டி இப்போ சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றேன். வண்டி லோ மைலேஜ் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷோரூமில் நீங்கள் புது வண்டி டெலிவரி எடுக்கிற மாதிரி தான் வண்டி இருக்கும். வண்டி பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும். இன்டீரியர்லாம் கூட பாருங்கள், ஒன்றா உங்களுக்கு இன்டீரியர்லாம் கூட காமிக்கிற பாருங்கள், சுத்தமாக இருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாடி இந்த பாடி கட்டுறதுக்கு நாலு லட்ச ரூபா ஆகுதுங்க காஸ்ட்டு. ஆனால் வண்டி நம்மக்கிட்ட இந்த மாதிரி வண்டி யாருக்குமே கிடைக்காது தமிழ்நாட்டில். நம்மக்கிட்ட இந்த வண்டி இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட லோன் வாங்கி தரேன். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் சிபில் இல்லாமல் இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வண்டிக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேங்க. பேங்க் ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, லிமிடெட் ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம உங்களுக்கு எப்படி உங்களுடைய ட்ராக் பார்த்து உங்களுக்கு நான் அந்த வண்டிக்கு லோன் வாங்கி தரேன். வண்டி நல்ல வண்டிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, இருபத்தி நாலு அடி வண்டி. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் பாடி, பிளாட்ஃபாரம் எல்லாமே பக்காவாக இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்கள். இதோட டீட்டெயில் விலை வந்து நேரில் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் பாருங்கள், கீழே போட்டிருக்கேன். இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வண்டியோட டீட்டெயில் நான் நேரில் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டுவெல் சிக்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்ரு ஒரு முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். ஆறு டயர் புது டயர் போட்டிருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்சிவி வண்டி, இருபது அடி நீளம் எல்சிவி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பாடியாக கேட்டாலும் தரேன், இல்லை டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் போட்டு தான் கொடுக்க சொன்னாலும் கொடுக்குறேன். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் தரேன். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். இன்ட்ரெஸ்ட்டு எவ்வளோ மேக்ஸிமம் பேங்க்கில் பேசி உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எவ்வளோ பேங்க்கில் பேசி உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக வாங்கி தரணுமோ அவ்வளோ வாங்கி தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக லோன் வாங்கி தருவேன் இந்த வண்டிக்கு. உங்களுக்கு ஓப்பன் பாடி வேணாலும் தரேன். இல்லை இருபது அடியில் எனக்கு எட்டுக்கு எட்டு கண்டெய்னர் வேணுங்க, எனக்கு கண்டெய்னர் மாற்றி கொடுன்னு சொன்னாலும் அது கண்டெய்னர் நான் மாற்றி கொடுக்குறேங்க. வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு முழு விவரம் தெரியும்னா, முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கா கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆயிரம் ஒரு மெசேஜ் போடுங்க. வண்டியோட ஃபோட்டோ, உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். நேரில் வாங்க, வண்டியை பார்த்துட்டு எல்லாம் பேசிக்கலாம். பார்க்க போகிற வண்டி அசோக் லேலண்ட் பாஸ் பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாஸ்ட்டு இருபத்தி ரெண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் பண்ணி கொடுத்துடலாம். ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான், சிங்கிள் ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஒன்று தான். பிளாட்ஃபார்ம்லாம் சூப்பராக இருக்கும். டைமண்டு பிளாட்ஃபார்ம் அரிப்பு கிரிப்பு எதுவுமே இருக்காது. சைடு எல்லாம் டென்ட்டு கின்ட்டு எதுவுமே இருக்காது. நல்லா ஆறு டயருமே புது டயர் தான் வண்டியில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தரலாங்க. நீங்கள் வண்டி வந்து பாருங்கள் நேரில். இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா, ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மு வண்டியோட ஃபோட்டோவும் ப்ரைஸும் அனுப்புகிறேன். வண்டியும் நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத பெஸ்ட் ப்ரைஸில் வண்டி தரேன். அசோக் லேலண்ட் பாஸு இருபது அடி எல்சி வண்டி. நேரில் வாங்க, பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது வண்டியில். நேரில் வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் யாரும் தர முடியாத வழியில் நான் உங்களுக்கு வண்டி ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். இது பார்த்தீங்கன்னா சுராஜ் மஸ்தா சாம்ராட் எஸ்எம்எல். இப்போ சுராஜ் மஸ்தா எஸ்எம்எல்னு வருதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எஸ்எம்எல் ஜிஎஸ் இருபத்தி ஒரு அடி நீளம், பாசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை டன் பாசிங் வண்டி. ஒரே ஓனரு, கிலோமீட்டர் எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். வர எஃப்சி இன்சூரன்ஸ் நாலாம் மாதம் சொல்லி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இன்றைக்கி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சத்து இருபது லட்சத்துக்குள்ளே வருது. இருபது லட்ச ரூபா, பத்தொம்பது லட்ச ரூபா மேக்ஸிமம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு பத்தரை லட்ச ரூபாய்க்கு தரேன். பெஸ்ட்டு ப்ரைஸ் தரேன். பத்தரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி தரேன். யாராலும் கொடுக்க முடியாது. இருபத்தி ரெண்டு இருபத்தொரு அடி நீளம், பத்தரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி யாராலும் தர முடியாது. நான் பத்தரை லட்ச ரூபா கேட்குறேன், நேரில் வந்து பாருங்கள். வெளியே பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரேன். இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விலை வண்டியோடைய முழு போட்டோ அனுப்புகிறேன். மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ணி தரமோ பண்ணித்தரேன். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Ashok Leyland Partner E S four model, ஆறு வீலு, பதினாலு அடி நீளம், ஃபோர்டீன் ஃபீட் வண்டி, பதினெட்டு மாடலு, பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தோன்னா இன்சூரன்ஸு நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸு மார்ச் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் முடியுது. எஃப்சி டூ இயர் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி லோன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லோன் பண்ணி தரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். ஃபோர்டீன் ஃபீட்டு க்ளோஸ்டு வண்டி. ஃபோர்டீன் ஃபீட்டில் க்ளோஸ்டு வண்டி இப்போ கிடைக்காது. நம்மக்கிட்டே வண்டி இருக்குது. Fourteen feet Partner Leyland Ashok Leyland Partner. இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட முழு போட்டாவும் ப்ரைஸும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்றேன். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டியை நான் லோன் பண்ணி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Eicher twenty one ten pro இருபது அடி நீளம், மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கரண்டில் கொடுத்துடலாம். டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, எல்சிவி வண்டி, பதினொன்று தொள்ளாயிரம் பாசிங்கு எல்சிவி. இதுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி single owner, body hitech body, இருபது அடி, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. ஓன் யூஸ் ஒன்று ஓன வண்டி தான், சிங்கிள் ஹேண்ட் டிரைவிங் தான் யூஸ் பண்ண வண்டி. இதோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸு, வண்டியோட ப்ரைஸு, மற்றோட வண்டியோட ஃபோட்டோ, முழு ஃபோட்டோ செல் சென்ட் பண்ணி விட்றேன். இப்போ நம்ம பார்க்க வர வண்டி சுராஜ் மஸ்தா சர்தார்ஜி, பன்னெண்டு அடி நீளம், கூண்டு back double door, single owner வண்டி, நாலு டயரும் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கம்பெனி ஓடின வண்டி தாங்க. லோ மைலேஜ், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்குது. கம்பெனி யூஸ் பண்ண வண்டி, பன்னெண்டு அடி நீளம் கொண்ட வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. இது சுராஜ் மஸ்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி நீளம் கிடைக்காது, ஆனால் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டு வண்டி இருக்குது, இதே பிராண்டில் ரெண்டு வண்டி இருக்குது, ஒரே ஓனர் வண்டி தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரலாம். நீங்கள் வண்டி சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, இப்போ நம்ம எஃப்சி பண்ணால் ரெண்டு வருஷம் எஃப்சி வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துடலாம். பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த வண்டி நான் இப்போ லோன் பண்ணி தரேன். நீங்கள் வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பாருங்கள். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இதோட டீட்டெயில்ஸ், வண்டியோட ரேட் ரேட் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி பண்ணி ரேட் பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி அசோக் லேலண்ட் இ காமெண்ட்டு பதினாறு பதினஞ்சு. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி, பத்தரை டன்னு பாசிங். இப்போ இருக்கிற காட்சியில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓவரில் எடுத்துனா வந்து ஆர்டிஓவில் பிடிக்கிறாங்க. அதனால் இப்போ நிறைய வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில எல்லாம் பத்தரை டன்னு பாசிங், பன்னெண்டு டன்னு தான் பாஸ் கேட்குறாங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ வந்துக்கிற வண்டி இ காமெண்ட் பத்தரை டன்னு பாசிங்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆறு அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த வண்டியோடைய பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வர மே மாதம் ஜூன் மாதம் முடியுது. பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் பார்க்கணும். வண்டி வந்து நல்ல வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, யூஸு ஓன் யூஸ் ஓனர் வண்டி தான். இதுவும் செவன்டீன் ஃபீட் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி தரேன். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வண்டியோட ப்ரைஸ் இப்போ ஃபோட்டோவை சென்ட் பண்ணி வரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டீச்சர் லெவன் டென், இருபது அடி கண்டெய்னரு, எட்டுக்கு எட்டு கண்டெய்னரு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் கரண்டில் இருக்குது. இது வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓன வண்டி தான். இது வண்டி கம்பெனி ஓன் யூஸ் ஓன வண்டி தான். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்கிட்ட இருக்கிற வண்டியில் கம்பெனி வண்டியாக தான் இருக்கும். ஒரு ஓனர் வண்டி தான். ரெண்டாவது ஓனர் வண்டிக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். பவர் ஸ்டேரிங் வண்டி, ஆறு டயர் ஒரிஜினல் இருக்குது வண்டியில், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். லோன் உங்களுக்கு தமிழ்நாடு பண்ணலாம், எங்கே வேணால் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லாயிருக்கும், ஒரே ஓனர், கம்பெனி வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. டுவெண்ட்டி ஃபீட்டு கண்டெய்னர், எட்டுக்கு எட்டு கண்டெய்னர். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eleven ten U two plus, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா சேம் தான், லோ மைலேஜ் ஓடின வண்டி.
எட்டுக்கு எட்டு கண எட்டுக்கு எட்டு சைஸ்க்கு வராத கண்டெய்னர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் சிங்கிள் ஓனரு, கண்டெய்னரு, இருபது அடி நீளம், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்டில் பண்ணி கொடுத்துடலாம். லோனும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்க்கணுன்னா நீங்கள் Chennai Poonamallee Sri Balaji auto consult வந்து பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில்ஸு, வண்டி போட்டால் உங்களுக்கு அனுப்புகிறேன். வாட்ஸ்அப்பில் நம்ம ஆயின் போட்டு விடுங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். லோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டோல் டோவலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, எஃப்சி ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் வண்டி பண்ணி கொடுத்துடலாம். எல்சி மாடலு, இருபது அடி நீளம், தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து புது பாடி போட்டிருக்குங்க, ஹைடெக் பாடி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒன்று பண்ணிடலாம். நம்ம கையில் வந்து சுத்தமான வண்டி, கம்பெனியில் எப்படி நீங்கள் வண்டி ஷோரூமில் வந்து அந்த அளவுக்கு நம்ம கையில் வண்டி இருக்குங்க. வண்டியெல்லாம் தரமாக இருக்கும். ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸு வண்டியோட முழு போட்டால் உங்களுக்கு அனுப்புகிறேன். வண்டி பார்த்துட்டு நான் நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி பூந்தமல்லியில் பார்க்கணும். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸை தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலை நான் பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த வண்டி உங்களுக்கு லோன் பண்ணி தரேன். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பதினாலு பாஞ்சு ஹெவி ட்ரக்கு, ட்ரக் பாசிங். இது வந்து பதினா ஒம்பதரை டன் பாசிங் வண்டி, இருபது அடி நீளம். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டிரைவிங் ஸ்கூலுக்குலாம் வண்டி கேட்குறாங்க. இந்த மாதிரி வண்டி ட்ரக் பாசிங் இருக்குதான்னு நிறைய பேர் எங்களை கேட்குறாங்க. இப்போ நம்மக்கிட்ட இந்த வண்டி வந்திருக்கு. இதோட வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸு இப்போ இந்த வண்டிக்கு கரண்ட்டில் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ஒரே ஓனரு. வண்டி நல்லா இருக்கும், பிளாட்ஃபார்ம்லாம் சுத்தமாக இருக்கும், ஓன் யூஸ் ஓன வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்ட் யூஸிங்கு. ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டன் பாசிங் வந்துங்க. இப்போ எல்லாம் பார்த்தா எல்சியில் லோடு ஏற்ற முடியல, அதிகமாக லோடு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி டிரைவருக்கு எல்லாம் கேட்குறாங்க வண்டி. அதனால் இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு இந்த வண்டி நம்மக்கிட்ட வந்திருக்கு. நீங்கள் வண்டி பூந்தமல்லியில் வந்து இந்த வண்டி நேரில் பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் நேரில் சொல்கிறேன். வண்டி பார்த்துட்டு ஃபைனான்ஸாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி தரேங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வாங்கி தரேன். நைன்ட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி தரேன். உங்களோட சிபில் ஸ்கோர் பார்த்து லோன் வாங்கி தரேன். உங்களுக்கு எவ்வளோ சிபில் இருக்குது, இல்லை எங்கள் ஆதார் கார்டு பேன் கார்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நானே நீங்கள் வரத்தாலும் நானே உங்களுக்கு அங்கே லோக்கல் இருக்கிற ஃபைனான்ஸில் கால் பண்ணி உங்களை அட்ரஸ் கால் பண்ணி உங்களோட சிபில் ஸ்கோர்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில் இருக்கிற வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இ காமன் ஸ்டார் பத்தரை டன் பாசிங் வண்டி, பதினாறு பதினஞ்சு, இருபது அடி நீளம், சிங்கிள் ஓனரு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபது மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு உங்களுக்கு நான் ஒன் இயர் கரண்ட்டில் பண்ணி கொடுத்துறேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். B S six model, heavy passing வண்டி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஓவர்லோடு வண்டி, ஆர்டிஓலாம் பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஹெவி வண்டி கேட்குறாங்க. அதனால் நாங்கள் எல்சிவி தான் பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கள் ஹெவியை நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்ககிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஹெவி வண்டி எப்போவுமே எங்ககிட்ட இருக்கும். எல்சிவி ஹெவி பதினாறு பதினஞ்சில் பத்தரை டன் பாசிங் வண்டி கிடை இருக்காது யாருக்கையும். நம்மக்கிட்ட இருக்குது. சென்னையில் யாருக்கையும் இருக்காது, நம்மக்கிட்ட இருக்குது.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரலாம். யாரும் தர முடியாமல் வெளியில் பெஸ்ட்டாக உங்களுக்கு ப்ரைஸ் பண்ணி தரேன். இந்த வண்டியோட டீட்டெயில் தெரியும்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வண்டியோட ஃபோட்டோ, வண்டியோட ப்ரைஸு, உங்களுக்கு என்ன விலைக்கு லோன் பண்ணி தரலாம், அந்த லோன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட கான்டாக்ட் நம்பர் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வந்தாலும் உங்களுக்கு சிபில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு லோன் பண்ணித்தரேன். பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். வண்டி நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி இல்லாமல் இன்னும் கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு நாற்பது வண்டி, ஐம்பது வண்டி, ஐம்பது நாற்பது ஐம்பது வண்டி இருக்குது. ஹெவி வண்டி, எல்சி வண்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த வண்டி இந்த வண்டி தான் பார்க்கணும் இல்லை, எல்லா வண்டியும் பாருங்கள், வந்து பாருங்கள். எந்த எந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் சொல்கிறேன். ப்ரைஸ் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ், நல்ல ப்ரைஸ் ப்ரைஸ் பண்ணி தரேன். வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நல்லா நல்ல விலை நெகோசியேட் பண்ணி உங்களுக்கு வண்டி தரேன். வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸு, வண்டியோட ஃபோட்டோவும் முழு ஃபோட்டோ அனுப்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher three zero one five P பதினொன்றரை டன் பாசிங் வண்டி. இந்த வண்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா எங்கள் கிட்ட கிட்டத்தட்ட புது வண்டி எடுக்கிற கண்டிஷன் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி பதின இருபத்தேழு லட்ச ரூபா, இருபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஷோரூம் ப்ரைஸு. ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இன்வாய்ஸ் பண்ணியிருக்காங்க, இருபத்தி மூணில் தான் ரீச் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு வருஷம் நம்ம இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஆறு டயருமே புது டயர் இந்த வண்டிக்கு இருக்கிறது. நீங்கள் வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். பெஸ்ட்டு ப்ரைஸில் வண்டி தரேன். வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், இருபது அடி நீளம் வண்டி. இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தரை டன்னு, பதினொன்றரை டன்னு வண்டி தான் கேட்குறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா எப்போயுமே பார்த்தீங்கன்னா பத்து வண்டி பாஞ்சு வண்டி இருக்கும். இப்போ இருக்குது இந்த வண்டி நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு லோன் பண்ணி தரேன். ரேட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கம்மியாக பேசி வாங்கி தரேன். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட முழு போட்டாவும் ப்ரைஸும் நாங்கள் அனுப்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் டுவெண்ட்டி நைன்ட்டி ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் வண்டி ஓடி இருக்குது. ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணவே இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இன்றைக்கி புது வண்டி டுவெண்ட்டி நைன்ட்டி வரது கிடையாது, நிப்பாட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. இந்த இன்னைக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த வண்டி உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு த பண்ணி தர முடியும் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ப்ரைஸு, வண்டியோட ஃபோட்டோலாம் அனுப்புகிறேன். வண்டி வாங்கி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா புது வண்டி வாங்கி யூஸ் பண்ணுற கணக்கு தான். பிஎஸ் சிக்ஸ் மாடலு, பதினேழு அடி நீளம் வண்டி, சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். யாரும் கொடு தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலையில் ப்ரைஸ் பண்ணி தரேன். வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி அசோக் லேலண்ட் பதினாலு பதினஞ்சு பாஸு, இருபது அடி நீளம். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரக்கு பாசிங் தான், ஒம்பதரை டன்னு பாசிங் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, கிலோமீட்டர் கம்மியான கிலோமீட்டர் தான் வண்டி ஓடுங்க. இருபது அடி நீட்டாக. இப்போ இந்த வண்டி சொல்ல போனால் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரக்கு வண்டி தான் கேட்குறாங்க. லைனில் வண்டி ஓட்டுறவங்க, லோடு ஏற்றுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பசங்க எல்சியில் வந்து லோடு ஏற்றினா வந்து ஆர்டிஓ கேஸ் போடுறாங்க அப்படின்றதுனால எல்லாமே ட்ரக் வண்டி தான் கேட்குறாங்க. இந்த வண்டி நம்மக்கிட்ட இருபத்தி மூணு மாடல் இருக்குது. இதே மாடல் சேம் மாடலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. இருபத்தி மூணு மாடல் ரெண்டு வண்டி இருக்குது. இப்போ வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சென்னையில் போய் நீங்கள் சுற்றி அலைய தேவையில்ல. பூந்தமல்லியில் out ring road, Vandalur to Minjur போகிற பைபாஸில் தான் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு பைபாஸுக்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி மீட்டரில் நான் இந்த வண்டியெல்லாம் பார்க்கிங் இருக்குது. கிளாம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம ஆஃபீஸான பஸ்ஸு நிற்கிது. அங்கேயே நீங்கள் நேராக நம்ம ஆஃபீஸ்கிட்டே வந்து இறங்கிடலாம். வண்டி பார்க்கணுன்னா இந்த மாதிரி அட்ரஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் கிளாம்பாக்கத்து பஸ்ஸு நம்பர் சொல்கிறேன். தாம்பரத்துலேருந்து வரலாம் பஸ்ஸுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து நிமிஷத்தில் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இடத்துக்கு வந்துடலாம். பைபாஸ் நசரத்பேட்டைக்கு நசரத்பேட்டை ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். ப மண்டலூர் பைபாஸ்லேருந்து நம்ம ஆஃபீஸ் ஃபஸ்ட்டு ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து மீட்டர் தான், நூறு மீட்டர் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. பைபாஸ்லேயே இருக்குது. வண்டியெல்லாம் ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாற்பது வண்டி ஒன்றா பார்க்கலாம். ட்ரக் வண்டி இருக்குது, எல்சி வண்டி இருக்குது, த்ரீ ஜீரோ ஈச்சரில் த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ் வண்டி இருக்குது, பாஸ் இருக்குது, அசோக் லேலண்டில் பார்ட்னர் வண்டி இருக்குது. நீங்கள் எல்லாமே வந்து எங்கள் கையில் வண்டி வந்து பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு போல் யார் தரா வெளியே நான் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் சிங்கிள் ஓனர் வண்டி எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நான் இருபத்தி மூணு வருஷமாக இந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஃபைனான்ஸ் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். இன்ட்ரெஸ்ட்டும் பேங்க் ஃபைனான்ஸ் இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. பேங்க் ஃபைனான்ஸ் இருக்கிறாங்க, லிமிடெட் ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்காங்க. யார் கையில் உங்களுக்கு உங்களுடைய ட்ரா டாக்குமெண்ட்லாம் கொடுத்து ஆதார் கார்டு பேன் கார்டெலாம் செக் பண்ணி உங்களுக்கு யார் ப்ரைஸ் பெஸ்ட்டாக பண்ணித்தரமோ அவங்கள பண்ணித்தரேன். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், ரேட்டு ப்ரைஸில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெஸ்ட்டு ப்ரைஸ்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம்.